அணு ஆயுத சோதனைகள் மனிதர்களை எப்படி மெதுவாக கொல்கிறது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பல்வேறு நாடுகளையும் பார்த்தீங்கன்னா அணுசக்தி சோதனைகளை மேற்கொள்கின்றன. அவை சுற்றுச்சூழலியல் குறிப்பிடத்தக்க மற்றும் அழிவுகரமான தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளன. இவை வளிமண்டலம், மண் மற்றது நீர் ஆகியவற்றில் கதிர் இயக்க பொருட்களை அதிக அளவில் வெளியிடுகின்றது. அணுசக்தி சோதனைகள் ஏற்படுத்தும் விளைவுகள் குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நிலத்தில் தொடர்ந்து அணுக்கரு சோதனைகள் கடத்தப்படுகின்றன. அவை பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்தில் கதிர் இயக்க ஐசோடோப்புகளை வெளியிடுகிறது. இவை தரைக்கு வர முன்பு நீண்ட தூரம் வான்வெளியில் பயணிக்க வேண்டும். இந்த மாசுபாடு சோதனை தளத்தில் இருந்து வெகு தொலைவில் உள்ள பகுதிகளை கூட பாதிக்கும். கதிரியக்க பொருட்கள் மண் மற்றது நிலத்தடி நீரில் ஊடுருவி சுற்றுச்சூழல் அமைப்புகளின் நீண்ட கால மாசுபாட்டிற்கு வழிவகுக்கிறது. இது விவசாயம் மற்றது உள்ளூர் நீர் விநியோகத்தில் தீங்கு விளைவிக்கின்றது. உணவுப் பொருட்கள் மற்றது பார்த்தீங்கன்னா குடிநீர் அனைத்தும் பாதிக்கப்பட்டு மனித சமுதாயத்திற்கு பெரும் கேடாக முடியும். மற்றது அணு வெடிப்பினால் ஏற்படும் கடுமையான வெப்பம் மற்றது அழுத்தமானது வாழ்விடங்களை அழித்து தாவரங்கள் மற்றது விலங்குகளை கொன்று பல ஆண்டுகளாக அந்த பகுதியை வாழ தகுதியற்றதாக மாற்றிவிடுகிறது. கதிர்வீச்சுக்கு ஆளாகும் விலங்குகள் மற்றும் தாவரங்கள் மரபணு மாற்றங்கள், இனப்பெருக்க செயலிழப்பு மற்றது இறப்பு ஆகியவற்றால் பாதிக்கப்படுகிறது. இந்த விளைவுகள் பார்த்தீங்கன்னா பல்லுயிர் பெருக்கத்தை குறைக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூர் சுற்றுச்சூழல் அமைப்புகளை சீர்குலைக்கிறது. அணுசக்தி சோதனையால் ஏற்படும் அணு வெடிப்புகள் அதிக அளவு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஆக்சைட்டுகளை உருவாக்கலாம். இவை ஓசோன் படலத்தை சிதைத்து பூமியின் மேற்பரப்பை அடையும் தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்வீச்சு அபாயத்தை அதிகரிக்கிறது. பெரிய அளவிலான அணுசக்தி சோதனைகள் காலநிலை மாற்றத்திற்கு வித்திடுகின்றன. பெரும் அளவிலான தூசி, புகை மற்றது சூட்ட வளிமண்டலத்தில் செலுத்தி தற்காலிக குளிர்ச்சிக்கும் இது வழிவகுக்கிறதுன்னே சொல்லலாம். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஏற்படும் உடல் நலக்கேடுகள் பார்த்தீங்கன்னா கதிரியக்க வீழ்ச்சி வெளிப்பாடாகத்தான். கதிரியக்க அயோடினை உட்கொள்வதால் மனிதர்களுக்கு புற்றுநோயின் தாக்கம் அதிகரித்துள்ளது. மேலும் தைராய்டு புற்றுநோயும் அதிகரித்துள்ளது. அதாவது நீண்ட கால சுற்றுச்சூழல் பாதிப்பை பொறுத்த வரைக்கும் பிரிட்டோனியம், புளூட்டோனியம் 239 போன்ற சில கதிரியக்க பொருட்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு அபாயகரமானதாக விளங்கும். இந்த நீண்டகால மாசுபாடு பல்லாண்டுகளுக்கு மக்கள் வசிக்க முடியாத பகுதிகளை உருவாக்குறது. கதிர்வீச்சு மற்றும் பௌதிக அழிவு காரணமாக பல தசாப்தங்களாக சோதனை தளங்கள் விவசாயம் செய்ய தகுதி இல்லாத நிலங்களாகவோ அல்லது மனிதர்கள் வசிக்க தகுந்த இடமாகவோ இல்லை.
அதாவது பெருங்கடல்களின் வந்து மீதான தாக்கத்தை பொறுத்த வரைக்கும் நீருக்கடியில் நடத்தப்படும் அணுக்கரு சோதனைகள் கடல்வாழ் உயிரினங்களை கொல்கிறது. பவளப்பாறைகளை அழித்தல் மற்றது கதிர் இயக்க பொருட்களால் வந்து நீர்நிலைகள் மாசுபாடு அடைகிறது. இது முழுக்க கடல் சுற்றுச்சூழல் அமைப்பையும் அங்கு வாழும் உயிரினங்களையும் வெகுவாக பாதிக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா பெருங்கடல் நீரோட்டங்கள் கதிரியக்க பொருட்களை வந்து சோதனை தளத்தில் இருந்து வெகு தொலைவில் பரப்புகிறது. இவை வந்து தொலைதூர கடல் சூழல், விலங்குகள் மற்றது ஜீவராசிகளின் உணவு சங்கிலிகளை வந்து பாதிக்கும். அணுசக்தி சோதனை சுற்றுச்சூழலில் வந்து ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் விளைவுகள் பல தலைமுறைகளுக்கும் நீடிக்கும். எனவே தான் அனைத்து அணு வெடிப்புகளையும் தடை செய்த இந்த அபாயங்களை குறைக்கும் நோக்கத்துடன் கூடிய விரிவான அணு சோதனை தடை ஒப்பந்தம் போன்ற சர்வதேச ஒப்பந்தங்களில் வந்து முக்கியத்துவத்தை வந்து எடுத்து காட்டுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.